கட்டமைப்பு பலமாக இருப்பதும் இஸ்ரேலுடைய தலைவர்கள் இஸ்ரேலுக்குள் இருப்பதும் தான் அவர்கள் பதில் தாக்குதல் மூலம் இவர்கள் ஒரு தலைவரை கொண்டால் அவர்களால் ஒரு தலைவர்களை இதுவரைக்கும் கொல்ல முடியவில்லை. இந்த ஈரான் ஒரு அணு ஆயுத வல்லரசாக வந்துவிடக்கூடாது, ஒரு அணு ஆயுத சக்தியாக வந்துவிடக்கூடாது என்பதுதான் இங்கே முதன்மை பிரச்சனை. இஸ்ரேலும் அதில் ஒரு முக்கியமான அங்கமாக இருப்பதால், அது இஸ்ரேலுடைய வாழ்வா சாவா பிரச்சனையாகவும் இருப்பதால், அது இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக, ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் 10க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல முக்கியமான படை தளபதிகள் சுலைமானி உட்பட ஈரானை முழுமையாக அழிக்க முடியாது. ஆனால் ஈரானினுடைய ஒரு யுத்தத்திலே தொழில்நுட்பம் மட்டும் முக்கியமான அம்சம் கிடையாது. ஒரு தொடர்ந்து இழப்புகளை தான் சந்திக்கிறார். ஈரானுடைய மிக மிக முக்கியமான தளபதிகளும் மிக மிக முக்கியமான அணு விஞ்ஞானிகளும் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது நின்றுவிடப் போவதும் இல்லை. இங்கே இஸ்ரேலினுடைய புலனாய்வு தகவல் மட்டுமல்ல, அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற மிக முக்கிய நாடுகளினுடைய புலனாய்வு தகவல்கள் எல்லாம் ஓர் அணி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
அரசியல் ஆய்வாளர் இந்திரன் ரவீந்திரன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இஸ்ரேல் ஈரானிடையே ஆரம்பிக்கப்பட்ட ராஜதந்திர முறுகல் என்பது இன்று ஒரு யுத்தமாக மாறியிருக்கின்றது. இது எதிர்வரும் காலங்களில் எந்த அளவு ராஜதந்திர அரசியல் மற்றும் பூகோள அரசியலை பாதிக்கப் போகின்றது? ஈரானினுடைய இந்த நடவடிக்கையானது எவ்வளவு தூரத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
இஸ்ரேல் ஈரான் முறுகல் என்பது ஒரு நீண்டகால பிரச்சனை. குறிப்பாக இந்த பிராந்தியத்திலே ஈரான் ஒரு அணு ஆயுத வல்லரசாக வந்துவிடக்கூடாது, ஒரு அணு ஆயுத சக்தியாக வந்துவிடக்கூடாது என்பதுதான் இங்கே முதன்மை பிரச்சனை. அந்த முதன்மை பிரச்சனையை கரிசனை கொண்டு முன்னெடுத்திருப்பது அமெரிக்கா தான். இது இஸ்ரேலினுடைய பிரச்சனையாக மட்டும் இதனை பார்க்க முடியாது. இது அமெரிக்காவினுடைய பிரச்சனை அல்லது அமெரிக்கா சார்ந்த மேற்குலகத்தினுடைய பிரச்சனை. அதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை அணுகப்படுகிறது. அதிலே இஸ்ரேலும் ஒரு தவிர்க்க முடியாத அந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற அரபுலக நாடுகளால் சூழப்பட்டிருக்கின்ற ஒரு நாடென்ற அடிப்படையிலே இஸ்ரேலும் அதிலே ஒரு முக்கியமான அங்கமாக இருப்பதால், அது இஸ்ரேலுடைய வாழ்வா சாவா பிரச்சனையாகவும் இருப்பதால் அது இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக வெளித்தெரிகிறதே தவிர உண்மையிலேயே இது மேற்குலகத்துக்கும் ஈரானுக்கும் அல்லது மேற்குலகத்துக்கும் ஈரானோடு சேர்ந்திருக்கின்ற நாடுகளுக்குமான அணுவாயுத பலம் பெற்றுவிடக்கூடாது என்கின்ற பிரச்சனை தான். கடந்த 5 வருடங்களில் ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் 10க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல முக்கியமான படை தளபதிகள் சுலைமானி உட்பட கடந்த 1ஆம் தேதி தாக்குதல் உட்பட 5க்கும் மேற்பட்ட முக்கியமான உயர் இராணுவ தளபதிகள் என்பதை விட இராணுவ தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு தாக்குதல்களும் ஈரான் அச்சுறுத்தலாக இரண்டு விடயங்களிலே இருக்கிறது. ஒன்று அணு ஆயுத சக்தியாக வளர்வது, ஆகையால் அணு ஆயுத விஞ்ஞானிகளை இலக்கு வைக்கிறார்கள். அதே போல இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற நாடுகள், சிரியா போன்ற நாடுகளின் ஊடாக தங்களுடைய துணை இராணுவ குழுக்கள், இப்ப ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற வேறு இயக்கங்களையும் ஈரான் இயக்குகிறது. அதை இயக்குவதனூடாக அந்த நாடுகளிலே, ஈராக் போன்ற நாடுகளிலே இருக்கின்ற அமெரிக்க தளங்களிலும் சரி, அங்கிருக்கின்ற இஸ்ரேலுக்கும் சரி, அவர்கள் மிகுந்த அச்சுறுத்தலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பதால் அதன் ஒரு கட்டமாக அல்ல அதனுடைய முக்கிய அங்கமாக இருக்கின்ற இராணுவ தளபதிகளை கொள்கிறார்கள். ஆகையால் தரை தோற்ற அளவிலே தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற இராணுவ அந்த துணைக்குழுக்களை இயக்குகின்ற அல்லது இராணுவ ரீதியாக முன்னகர்கின்ற ஈரானினுடைய தளபதிகளை கொலை செய்கிறார்கள் ஒருபுறம், மறுபுறத்திலே அணு ஆயுதத்தை தயாரித்து விடக்கூடாது என்கின்ற அளவிலே அணு ஆயுத விஞ்ஞானிகளை 10க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற முருகல் நிலையை பார்க்க வேண்டும். இந்த தாக்குதல்கள் இஸ்ரேல் அமெரிக்க தரப்பால் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஈரானினுடைய அணு ஆயுத விஞ்ஞானிகளை கொலை செய்வதும் சரி, ஈரானுடைய இராணுவ தலைவர்களை கொலை செய்வதும் தொடர்ச்சியாக நடக்க போறது, இது நின்றுவிடப் போவதும் இல்லை. ஆகையால் ஒரு கட்டத்திலே ஈரானுக்கும் ஒரு சங்கடம் இருக்கிறது. பதில் கொடுக்காமல் ஈரான் எப்பொழுதும் இருக்கவும் முடியாது. அதே நேரம் பதில் கொடுப்பதனூடாக ஈரான் மீது ஒரு மிக பெரும் தாக்குதல் திணிக்கப்படுமாக இருந்தால் ஈரானினுடைய அணு ஆயுத முயற்சி இல்லாமல் போய்விடும். அதுதான் அந்த மேற்குலக சக்திகளின் இலக்காகவும் இருக்கிறது. ஆகையால் ஈரானுக்கு ஒரு சங்கடம் இருக்கிறது, பதில் தாக்குதல் கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதே நேரம் பதில் தாக்குதல் கூடாக ஒரு பெரும் யுத்தம் வரும் என்று சொன்னால் ஈரானால் அந்த யுத்தத்தை எதிர்கொள்ளவும் முடியாது. அதே நேரம் ஈரான் அணுவாயுத சக்தியாக வர முதல் அதனை நிர்மூலம் செய்து விடுவார்கள். அப்படி அவ்வாறுதான் ஈராக்கும் நிர்மூலமாக்கப்பட்டது. அவர் இப்பொழுது மேற்குலகத்துக்கு இருக்கிற அச்சுறுத்தல் ஈரான் மட்டும்தான். அந்த பிராந்தியத்தின் உண்மையான அச்சுறுத்தல் என்பது ஈரான் மட்டும்தான். ஆகையால் தான் இந்த யுத்தங்கள், இந்த தாக்குதல்கள் இவ்வாறு பரபரப்பு நிலையை அடையக்கூடியதாக இருக்கிறது.
ஈரான் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஈரானுடைய தொழில்நுட்பமும் இராணுவ ரீதியான தொழில்நுட்பங்களும் அதி உச்சமாக வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களில் ஈரானை இவர்கள் எதிர்ப்பது அல்லது ஈரானை அழிக்க நினைப்பது என்பது எந்த அளவில் சாத்தியப்படக்கூடியது?
ஈரானை முழுமையாக அழிக்க முடியாது. ஆனால் ஈரானினுடைய ஒரு யுத்தத்திலே தொழில்நுட்பம் மட்டும் முக்கியமான அம்சம் கிடையாது. ஒரு யுத்தத்திலே அதனுடைய தரை தோற்றம், சூழ இருக்கின்ற எதிரி நட்பு நாடுகள், அதனுடைய தலைவர்களுடைய வழிகாட்டும் திறன், அதைவிட காலநிலை போன்ற பல்வேறு காரணிகள் ஒரு யுத்தத்திலே பங்கெடுக்கின்றன. ஆகையால் ஈரான் மீது ஒரு யுத்தத்தை, தரை யுத்தத்தை இஸ்ரேலால் செய்ய முடியாது என்றால் இஸ்ரேல் நேரடியாக ஈரானோடு தொடர்புபட்ட ஒரு யுத்தத்தை நடத்த முடியாத ஒரு தரை தோற்றத்திலே இருக்கிறது. அதே நேரம் ஈரான் முழுமையையும் கைப்பற்றியோ முழுமையையும் அழித்து விடுவது என்பது சாத்தியமான விடயமும் இல்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய இலக்கு அல்லது அமெரிக்க மேற்குலகத்தினுடைய இலக்கு என்பது ஈரான் அணுவாயுத சக்தியாக வந்துவிடாமல் தடுத்து கொண்டிருப்பதை அவ்வப்போது செய்து கொண்டிருந்தாலே போதும் என்பதுதான் அவர்களுடைய பிரதான மூலோபாயமாக இருக்கிறது. ஆகையால் இங்கே முழுமையான ஒரு அழிவுக்கோ அல்லது முழுமையான யுத்தத்துக்கு போவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பவில்லை. ஆனால் பலதரப்பட்ட தாக்குதல்கள் நடத்த முடியும். அதே நேரம் இராணுவ தொழில்நுட்பத்திலே பெரிய அளவிலே ஈரான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் ஈரானுடைய இந்த கெமிகாஸ் போன்ற இந்த ஆளில்லா வான் தாக்குதல்கள், சிறிய ரக விமான தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் போன்றவை புது நவீன போர் வடிவமாக உருவெடுத்திருப்பதால் அவை அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் இருக்கிறது. இப்ப ஏமனிலே ஹெய்தி போராளிகளிடம் அவை கொடுக்கப்பட்டு கப்பல்கள் தாக்கப்படுவது போன்ற சம்பவங்களிலே சவால்கள் வருகின்றதை தவிர ஒட்டுமொத்தமாக ஈரானினுடைய இராணுவ பலத்தை நாங்கள் இஸ்ரேலுடைய பலத்தோடு ஒப்பிட்டு ஒரு போரை யோசிக்க முடியாது. நல்ல உதாரணம், இப்பொழுது இராணுவ தளபதிகளை கொலை செய்வதிலே அமெரிக்கா கூட நேரடி சுலைமானியினுடைய தாக்குதலை அமெரிக்கா தான் செய்திருந்தது. ஆகையால் இவ்வாறான ஒரு யுத்தம் ஒன்று வருகின்ற போது இஸ்ரேல் தனித்து கிடையாது. இப்பொழுது ரிஷி சுனாக் கூட அறிவித்து விட்டிருக்கார். ஆகையால் மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் தெளிவாக எந்தவித தயவு தாட்சணியமும் இன்றி எந்தவித விதிமுறைகளையும் பொருட்படுத்தாமல் அந்த யுத்தத்திலே பங்கெடுப்பார்கள். ஏற்கனவே அறிவித்தே இருக்கிறார்கள். பிரித்தானியா அறிவித்திருக்கிறது, இந்த இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலில் தங்களுடைய வான் படையினரும் குறிப்பிடத்தக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் துணிவாக சொல்லுகிறார்கள். ஆகையால் இந்த யுத்தத்திலே ஆளணி அல்லது இராணுவ கணக்கீடு செய்கின்ற பொழுது தனியே இஸ்ரேல் ஈரான் ஒப்பீடும் பொருந்தாது. ஈரானோடு யார் சேர்வார்கள் என்பதை உறுதியாக கூட முடியாவிட்டாலும் இஸ்ரேலோடு யார் சேர்வார்கள் என்பது உறுதியாக கூறக்கூடியது. ஆகையால் இங்கே பலம் என்பது இஸ்ரேல் பக்கம்தான் இருக்கிறது. ஈரானுக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் தான் இருக்கிறதே தவிர ஈரான் தொடர்ந்து இழப்புகளை தான் சந்திக்கிறது. ஈரானுடைய மிக மிக முக்கியமான தளபதிகளும் மிக மிக முக்கியமான அணு விஞ்ஞானிகளும் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது நின்றுவிடப் போவதும் இல்லை. இங்கே சவால் ஈரானுக்கு தான்.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற இந்த விடயம் ஒரு யதார்த்தமாக இருந்தாலும் கூட உக்ரைன் விடயத்தில் உக்ரைனோடு உலக நாடுகள் அனைத்தும் கைகோர்த்தன. ஆனால் ரஷ்ய தேசம் எல்லோரும் இதே நீங்கள் கூறியது போன்றுதான் எதிர்பார்த்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் ரஷ்ய தேசம் இந்த யுத்தத்தில் நின்று அந்த யுத்தத்தை வழிநடத்த முடியாது, யுத்தத்தினுடைய தன்மையை ஒட்டுமொத்தமாக மாற்றிவிடும், அமெரிக்காவினுடைய கை மேலோங்கி இருக்கின்றது என்று. ஆனால் அங்கும் கூட சர்வதேச நாடுகள் பாரிய பின்னடைவை அல்லவா சந்தித்திருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய விடயத்தில் நீங்கள் கூறுகின்ற விடயத்திலும் உக்ரைனில் நடந்தது போன்ற ஒரு பின்னடைவு இஸ்ரேலிலும் சர்வதேசத்துக்கு காத்திருக்கின்றது.
இல்லை, இது ரெண்டும் நேரடி ஒப்பீட்டுக்கு உகந்ததல்ல. என்னன்னு சொன்னால் யுக்ரைனிலே ரஷ்யா வந்து நேரடி காலாட்படை, நேரடி படையெடுப்பை செய்கிறது. அந்த படையெடுப்பிலே ஒரு நேரடி பங்காளிகளாக ஐரோப்பிய நாடுகள் இல்லை, நேரடி பங்காளிகளாக இல்லை, இதுவரைக்கும் இல்லை. அவர்கள் ஆயுத விநியோகங்களை செய்கிறார்கள். யுக்ரைனுக்கு ஏன் தாங்கள் உதவ வேண்டும் என்ற நியாயத்தை சொல்கிறார்களே தவிர மற்றபடி நேரடி பங்காளிகளாக இல்லை வெளிப்படையாக. ஆனால் இஸ்ரேலில் அப்படி இல்லை. இஸ்ரேலிலே வெளிப்படையாக இப்பொழுது பிரித்தானியா அறிக்கை விட்டிருக்கிறார், நாங்கள் இந்த தாக்குதலிலே பதில் தாக்குதலிலே எத்தனை ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது என்பதை எங்களால் சொல்ல முடியும் என்று சொல்கின்ற அளவுக்கு நேரடியாக இறங்குவார்கள், இறங்கி இருக்கிறார்கள், இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் அந்த ஒப்பீடு இதற்கு பொருந்தாது. அதே நேரம் இவர்கள் இருவரும் நேரடியாக ஒரு தரைச்சண்டையை பிடிப்பதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. தரைச்சண்டை ஒன்றை இஸ்ரேல் மீது ஈரான் செய்யும் என்று சொன்னால் அதனை பெரும்பாலான ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் சேர்ந்து எதிர்க்கும். அதை ஈரானுக்கு மிக கடுமையான பின்னடைவாகத்தான் இருக்கும், அல்லது ஒரு மிகப்பெரிய உலக யுத்தம் என்ற அளவுக்கு கூட போகலாம். ஆனால் அவ்வாறு ஒரு வாய்ப்புகள் மிக மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. மறுபுறத்திலே இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் செலுத்துவதற்கு ஒரு ஏது நிலை இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் என்ன, ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் எடுத்தானா அது ஒரு நார்மல், அது ஒரு சாதாரண நிலை என்கின்ற அளவுக்கு வந்துவிட்டது இப்பொழுது. இனி வரும் காலங்களில் அது மிக சாதாரணமாக பார்க்கப்படும். அதுதான் இஸ்ரேலுக்கோ அல்லது அமெரிக்க தரப்புக்கோ தேவையானதாகவும் இருக்கிறது. ஈரானுடைய அணு உலைகள், முக்கிய தளங்கள் மீது விமான தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை அவர்களுக்கு இருப்பதால் ஈரானை வலிந்து இழுக்கிறார்கள். இனிமேல் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை ஈரான் மீது செய்கின்ற பொழுது அது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படாது. ஏன்னா ஈரான் செய்த தாக்குதலுக்கு பதிலாக இருக்கும். அதே போல ஈரான் சொல்லும் இஸ்ரேல் செய்த தாக்குதலுக்குரிய பதிலாகத்தான் நான் செய்த நான் சொல்லும். இதிலே இங்க நியாயங்கள் எந்த பக்கம் இருக்கிறது என்பது பிரச்சனை இல்லை. இதிலே ஈரான் அடையக்கூடிய பின்னடைவு தான் முக்கியமானது.
ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்தவரையில் இஸ்ரேலினுடைய புலனாய்வு அமைப்பான மொசாட் மிகவும் தீவிரமான வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டார்களா, அல்லது அவர்களுடைய முயற்சியினுடைய பலனாகவா இஸ்ரேலினுடைய இவ்வாறான ஒரு நிலை ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்கின்றது? பாதுகாப்பு நிலைகள் சார்ந்தும் இஸ்ரேல் ஏனைய நாடுகளோடு முரண்படுவதற்கு புலனாய்வு தகவல்கள் என்பது துல்லியமாக கிடைக்கின்றன.
ஆம், நிச்சயமாக இது இஸ்ரேலினுடைய புலனாய்வு தகவல் மட்டுமல்ல, அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற மிக முக்கிய நாடுகளினுடைய புலனாய்வு தகவல்கள் எல்லாம் ஓர் அணியிலே ஒரு பக்கம் நிற்கிறது. இங்கே ஈரான் வந்து தன்னுடைய புலனாய்வு கட்டமைப்புகளை அண்மைய காலங்களாக பலப்படுத்துகிறது. இந்த துணை இராணுவ குழுக்கள் அல்லது ஏற்கனவே இருக்கின்ற இயக்கங்களுக்கு ஊடாக இந்த பிராந்தியத்திலே இஸ்ரேலுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கிறது. அதே நேரம் ஏனைய நாடுகளில் உள்ள அமெரிக்க தளங்களுக்கும் அமெரிக்காவினுடைய நடைமுறைகளையும் அது கேள்விக்குள்ளாக்குகிறது. இது அமெரிக்காவுக்கு மிகுந்த சவாலாகத்தான் இருக்கிறது. இப்ப பேரளவில் ஈராக்கை பிடித்து அங்கே ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லி போட்டு கூட அங்கே நிம்மதியாக அமெரிக்க துருப்புகள் இருக்க முடியாத அளவுக்கு அங்குள்ள உள்ளூர் இயக்கங்கள் அமெரிக்க தரப்புகளுக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கின்றன. இந்த அச்சுறுத்தல்களின் பின்னால் ஈரான் தான் இருக்காது. ஈரான் இது ஒரு மூலோபாயமாக கையாள்கிறது. நேரடி யுத்தம் அல்லாமல் ஏற்கனவே இருக்கின்ற இராணுவ குழுக்கள் ஊடாக பொருளாதார, ஏமனில் நடப்பது அதுதான், ஒரு பொருளாதார கேந்திர நிலையங்களை அல்லது கப்பல் போக்குவரத்துகளை கேள்விக்கு உள்ளாக்குவதன் ஊடாக இப்ப பாரசீக வளைகுடா, செங்கடல் ஊடாக கிட்டத்தட்ட 40% மேற்பட்ட உலகளாவிய எண்ணெய் செல்கிறது. ஆகையால் இவ்வாறான மிக முக்கியமான பொருளாதார இலக்குகளையும் கேள்விக்குட்படுத்துவதனூடாக ஒரு கலந்துபட்ட ஒரு போர் முறையைத்தான் ஈரான் கையாள்கிறது என்றால், ஈரான் தனியவே ஒரு நேரடி போரையோ அல்லது நேரடியாக இவர்களோட முழுமையாக ஒரு யுத்தத்திலே மோத முடியாது என்பது ஈரானுக்கு தெரியும். அதே நேரம் இப்ப வடகொரியாவோடு எப்படித்தான் என்னதான் செய்தாலும் ஒரு தாக்குதல் கூட நடத்த முடியாமல் நிற்பதற்கு மிக முக்கிய காரணம் வடகொரியாவிடம் இருக்கின்ற அணு ஆயுத பலம். அவ்வாறான ஒரு அணு ஆயுத பலம் உள்ள நாடாக ஈரான் வரும் வரைக்கும் ஈரான் மீது தாக்குவார்கள், ஈரானினுடைய முக்கியஸ்தர்களை தேடி தேடி இலக்கு வைப்பார்கள் என்பது தவிர்க்க முடியாது. ஆகையால் ஈரானுக்குள்ள சவால் அந்த அந்த நிலைக்கு எட்டும் வரைக்கும்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், சர்வதேச புலனாய்வு அமைப்புகளை வரிசைப்படுத்தினீர்கள். அப்படியாயின் இஸ்ரேல் சர்வதேச புலனாய்வு அமைப்புகளிடம்தான் இந்த விடயத்திற்கான ஆதரவை கேட்டிருக்கின்றதா? தன்னுடைய புலனாய்வு அமைப்பான மொசாட் இந்த இடத்தில் கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது?
இல்லை, அவர்கள் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டது என்று நான் சொல்லவில்லை. அவர்களிடம் அவர்கள் ஒரு முன்னணி புலனாய்வு அமைப்பு என்பதில் சந்தேகம் இல்லை. அதே நேரம் அவர்களுக்கு கூட்டு தகவல்கள் வருகின்றன. அந்த தகவல்களின் ஊடாக அவர்களுடைய இலக்கு என்பது, பிரதான இலக்கு என்பது இந்த அயல் நாடுகளிலே எவ்வாறான நடவடிக்கைகளுக்கு திட்டமிடுகிறார்கள், எவ்வாறு இந்த துணைக்குழுக்களை கொண்டு தங்கள் மீது இப்பொழுது இப்ப இந்த ட்ரோன் தாக்குதல்கள் துணைக்குழுக்களுக்குள்ளால் நடத்துவது என்பது ஒரு மிக மிக ஒரு புதிய விடயமாகவும் அதே நேரம் சவால் மிக்க, குறைந்த செலவிலே சவால் மிக்க விடயமாகவும் இவர்களுக்கு வருகின்ற பொழுது அவ்வாறான அந்த அந்த பேஸ்களை அல்லது அந்த சக்திகளை யார் இயக்குகிறார்களோ அவர்களை களையெடுப்பதைத்தான் இவர்கள் மூலோபாயமாக வைத்திருக்கார். அதாவது ஈரான் மீது இஸ்ரேல் அல்லது மேற்குலகத்தின் தாக்குதல் யுக்தி என்பது தலைகளை களைவது, அணு விஞ்ஞானிகளோ இராணுவ தளபதிகளோ தலைகளை களைவதனூடாக அவர்களுக்கு கீழ் செயல்படுபவர்களை மட்டுப்படுத்துவது அல்லது கட்டுப்படுத்துவது. ஏன்னா முழுமையாக அவர்களை அழிப்பது என்பது முடியாது. இப்போ ஹமாஸ் விடயத்திலே எங்கே வந்து நிற்கிறது. அதே போல அடுத்த மறுபலமாக ஒரு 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 யுத்தத்தை தொடங்கி இருந்தாலும், மேற்கு கரை பக்கம் தொடங்கினால் கூட அவை சவாலுக்கு உட்படும். என்று சொன்னால் அவர்களுடைய இஸ்ரேலுடைய படைகள் பரந்துபட்ட அளவிலே வெளியிலே செல்லுகின்ற பொழுது அவர்கள் நிறைய கெரில்லா தாக்குதல்களுக்கு உட்படக்கூடும். இவ்வாறு பலவிதமான சவால்களை எதிர்நோக்க வேண்டும் என்பதால் அவர்கள் அவ்வாறான ஒரு ஸ்ட்ராட்டஜியை, மூலோபாயத்தை வகுக்காமல் அவர்கள் தலைவர்களை கொள்வதை, முக்கியஸ்தர்களை கொள்வதை ஒரு இலக்காக தொடர்ந்து செய்யத்தான் போகிறார். அதற்கு அவர்களுடைய புலனாய்வு தகவல் துல்லியமாக உதவுகிறது. அதே நேரம் அதற்கு கூட்டு புலனாய்வு தகவல்களும் உதவுகிறது. மறுவளத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது இதுவரைக்கும் ஈரானால் தங்களுடைய தலைவர்களை காப்பாற்ற முடியவில்லை. என்ற ஈரானுடைய பலம் பலவீனத்திலே முக்கியமானது அவர்களுடைய தலைவர்கள் நாட்டுக்கு வெளியிலே சென்று வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. என்ற அவர்களுடைய அந்த யுத்த தந்திரோபாயம் அல்லது இந்த மேற்குலக இஸ்ரேல் அணிகளை எதிர்கொள்கின்ற தந்திரோபாயத்திலே வெளிநாடுகளுக்குள், அதாவது சிரியா, ஈராக் போன்ற நாடுகளுக்குள் இறங்கி வேலை செய்ய வேண்டிய தேவை, துணைக்குழு இராணுவ குழுக்களோடு வேலை செய்ய வேண்டிய தேவை ஈரானுக்கு இருக்கிறது. அது அவர்களுடைய யுத்த மூலோபாயம் அல்லது இவர்களை எதிர்கொள்ளும் மூலோபாயத்தின் முக்கிய அம்சம். ஆகையால் அவர்கள் வெளியிலே இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அதே நேரம் உள்நாட்டில் கூட ஈரானிய அணு விஞ்ஞானிகள் உள்நாட்டில் தான் கொல்லப்படுகிறார். ஆகையால் உள்நாட்டிலும் அவர்களுடைய தலைவர்களை பாதுகாக்க முடியவில்லை, வெளிநாட்டிலும் பாதுகாக்க முடியவில்லை. அது மிக பெரும் சவாலாக இருக்கு. இப்பொழுது இந்த பதில் தாக்குதலுக்கு பாருங்கள், இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்பட்ட பதில் தாக்குதலுக்கு ஈரானை இலக்கு வைத்த அளவுக்கு ஒரு தலைவரை, இஸ்ரேலிய தலைவரை அவர்களால் கொல்ல முடியவில்லை. அதுக்கு மிக முக்கிய காரணம் இவர்கள் இஸ்ரேலுக்குள் இருப்பதும் அதே நேரம் இவர்களுடைய புலனாய்வு கட்டமைப்பு வலுவாக இருப்பதும் தான். ஒப்பீட்டளவிலே இவர்களுடைய புலனாய்வு கட்டமைப்பு ஒப்பீட்டளவிலே பலம் குறை,
நீங்க மொசாட்டை சொல்லுகின்றீர்கள், இஸ்ரேலினுடைய புலனாய்வு கட்டமைப்பு.
இஸ்ரேலுடைய புலனாய்வு கட்டமைப்பு பலமாக இருப்பதும் இஸ்ரேலுடைய தலைவர்கள் இஸ்ரேலுக்குள் இருப்பதும் தான். அவர்கள் பதில் தாக்குதல் மூலம் இவர்கள் ஒரு தலைவரை கொண்டால் அவர்களால் ஒரு தலைவர்களை இதுவரைக்கும் கொல்ல முடியவில்லை. இந்த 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 கடந்த 10 வருடம் பார்த்தால் அணுவிஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள் இஸ்ரேலில் ஈரானினுடைய அணுவிஞ்ஞானிகள், இராணுவ தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஆனால் அதற்கு பதில் தாக்குதலாக வேறு வடிவ தாக்குதல்கள் தான் பெறுகின்றன. அதற்கு ஈக்குவலான, அதற்கு நிகரான ஒரு தலைவர்களை, இஸ்ரேலிய தலைவர்களை அல்லது இஸ்ரேலிய இராணுவ இலக்குகளை, இராணுவ தளபதிகளை இலக்குகளாக வைக்க முடியாமை காரணம் அவர்கள் அவர்களுடைய நாட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அதே நேரம் அவர்களுடைய புலனாய்வு கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது. இவர்களின் பக்கம் பார்த்தோம் என்றால் இவர்கள் நாட்டுக்கு வெளியிலே இயங்க வேண்டிய தேவையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய மூலோபாயத்திலே அது இருக்கிறது. அதே நேரம் இவர்கள் இவர்களுடைய நாட்டிலேயே அதை பாதுகாப்பதிலே பலவீனமாக இருக்கிறார்கள். அது ஒப்பீட்டளவிலே மொசாட்டினுடைய புலனாய்வு பலமாக இருக்கிறது. வெளிப்படையாகவே தெரிகிறது தானே சம்பவங்களின் ஊடாக.
இப்போது எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டு உலகத்தில் இடம்பெறுகின்ற யுத்தங்களின் தன்மைகளை மாற்றக்கூடிய வல்லமையோடு அமெரிக்கா இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரானிடையே எதிர்பார்க்கப்பட்டது போன்று ஆரம்பிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டாலும் இந்த யுத்தத்தினுடைய தன்மை அமெரிக்கா எப்படி பார்க்க போகின்றது, அமெரிக்காவினுடைய பார்வையில் இந்த யுத்தம் எந்த வகையான முன்னணி களமுனைகளை திறப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றன, அல்லது இந்த யுத்தம் இதோடு ஒரு ஓய்வுக்கு செல்லும்?
இது உண்மையிலேயே பார்வையிலே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான யுத்தமாக இருந்தாலும் இது அமெரிக்காவினுடைய யுத்தம்தான். அமெரிக்காவினுடைய யுத்தத்தை இன்று இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கிற அமெரிக்காவினுடைய தேவை என்பது ஈரான் ஒரு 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 பலம் பொருந்திய சக்தியாக இந்த பிராந்தியத்திலே வந்துவிடக்கூடாது என்பதுதான் அங்கே அடிப்படை பிரச்சனை. இஸ்ரேலுக்கு வேறு காரணங்கள், வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த யுத்தத்தை முன்கொண்டு சென்று ஒரு பெரும் யுத்தமாக நடத்துவதற்கு வேறு காரணிகளும் பல ஐரோப்பிய அமெரிக்க அணிகளுக்கு தடையாக இருக்கின்றன. அதை விட அவர்கள் ஒரு முழு யுத்தத்துக்கு போவதை விட வான்வழி தாக்குதல் மூலமாக, புலனாய்வு தாக்குதல் மூலமாக அந்த யுத்தத்துக்கு நிகரான அறுவடையை செய்துவிட முடியும் என்ற நிலைப்பாடு இருப்பதால், செய்துவிட முடியும் என்று அவர்கள் நம்புவதால் அவர்கள் ஒரு முழுமையான யுத்தத்துக்கு போக தேவையில்லை. இப்பொழுது ஈரான் மீது, ஈரானுடைய முக்கிய தளங்கள் மீது மிகவும் மோசமான வான் தாக்குதலை நடத்துவதற்குரிய ஏது நிலையை இது ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகையால் அண்மைய எதிர்காலத்திலோ அல்ல எதிர்காலத்திலோ அவ்வாறான தாக்குதல்களை எதிர்பார்க்கலாம். அந்த தாக்குதல் நியாயப்படுத்தப்படக்கூடும். அதே நேரம் ஈரானுடைய வான் பாதுகாப்பும் ஈரானுடைய வான்படையும் என்பது இஸ்ரேலோட ஒப்பிடுகையில் மிகவும் பலவீனமாகத்தான் இருக்கிறது. அதே போல இஸ்ரேலினுடைய அணிகள் கூட அதில் நேரடியாக பங்கெடுக்கும், இப்பொழுது வெளிப்படையாக பங்கெடுத்து விட்டார்கள் ஏற்கனவே. ஆகையால் இந்த யுத்தம் ஒரு முழுமையான தரை யுத்தமாக அல்லது ஈரானை ஆக்கிரமிப்புக்கும் யுத்தமாக இருப்பதற்குரிய வாய்ப்புகள் குறைவு. அமெரிக்காவின் நோக்கத்தை நிறைவேற்றும் வகையாக அமெரிக்கா எதிர்பார்க்கின்றபடியாக ஒரு ஈரான் பலம் பெற்று விடக்கூடாது, ஈரான் அணு ஆயுத சக்தியாக வராமல் பார்த்து கொள்வதற்கு போதுமான தாக்குதல்களை அவ்வப்போது நடத்துகின்ற ஒரு யுத்தமாகத்தான் இது தொடர்ந்து இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நன்குணர்ந்துதான் ஈரானும் வந்து மாற்று வழிகளை பற்றி யோசிக்கிறது. இப்ப பாரசீக வளைகுடா, செங்கடல்கள் போன்ற இடத்திலே இவர்களுக்கு பொருளாதார நிர்பந்தம், அதாவது இந்த இராணுவ பொருளாதாரத்தை அரசியல் பொருளாதாரத்தோடு கலந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஈரான் பரிசீலிப்பது இந்த நகர்வுகளின் ஊடாக தெரிகிறது. ஆகையால் எதிர்காலத்தில் இவ்வாறான தாக்குதல்கள், இவ்வாறான யுத்தங்கள்லாம் இங்கே பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஒரு வெளிப்படையான முழுமையான யுத்தமாக இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்காது. அப்படி இருப்பதென்று சொன்னால் ஈராக்குக்கு செய்தது போல ஈரானை முழுமையாக அழிக்க வேண்டும். அவ்வாறு முழுமையான அழிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற போது ஈரானை தனித்து அழிய விடுவதற்கு ரஷ்யா, சீனா போன்ற தரப்புகள் பார்த்து கொண்டிருக்குமா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆகையால் அவ்வாறான ஒரு வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இஸ்ரேல் ஈரானிடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய யுத்தத்தின் தன்மைகளும் மேற்குலக நாடுகளினுடைய முடிவுகளும் புலனாய்வு கட்டமைப்புகளின் பலமும் பலவீனமும் தொடர்பிலான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.